ஹாய், கோயிலுக்கு போகலாம் வாங்க விளாகில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோயில் பாண்டிச்சேரியில் இருக்க மணக்குள விநாயகர் கோயில். பாண்டிச்சேரியில் பிரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரிக்கு வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறாவது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் உருவானதாக சொல்லப்படுது. மணல் குளத்து விநாயகர் அப்படின்ற வார்த்தை மருவி மணக்குள விநாயகர் அப்படின்னு வந்திருக்கு. பாண்டிச்சேரியோட சுற்றுலா தலங்களில் இந்த கோயில் கட்டாயமாக இடம்பெறும். ஆரோவில் போகிறவங்க இந்த கோயிலுக்கும் போவாங்க. இந்த கோயிலில் வந்து சிற்பங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வரைந்த சுவரோவியங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே ஒரு யானை இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த கோயில். மக்கள் ஆனால் நிறையா வந்து போய்க்கிட்டே இருப்பாங்க. அதோட கோயிலோட டைமிங் வந்து காலையில் five forty five to twelve thirty, evening வந்து four o'clock to nine thirty வரைக்கும் கோயில் ஓப்பனிங்கில் இருக்கும். கோயிலோட இன்டீரியர்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். எப்போவுமே கூட்டம் இருக்கும். பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பாண்டிச்சேரி போனால் ஒன்ஸ் இந்த கோயில் போய் பாருங்கள். Thank you.